ராகுல் காந்தியை congress இல் இருக்கின்ற congress தொண்டர்களும் congress தலைவர்களும் ஒன்றுபட்டு ஒரே முடிவெடுத்து அவரை கண்டிப்பாக துணைத் தலைவராக வர வேண்டும் என்று சொல்லியதன் பேரில் அவர் இந்த பதவியை ஏற்றுக்கொண்டார். இது ஒன்றும் புதிதாக வைக்கப்பட்ட கோரிக்கை அல்ல. அவர் கடந்த பத்து வருடங்களாகவே பொது வாழ்க்கையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு மிகச்சிறப்பாக கடமையாற்றியிருக்கின்றார். அவர் நினைத்திருந்தால், அவர் ஒத்துக்கொண்டிருந்தால் இன்றைக்கு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பே அவர் கட்சியின் தலைவராக வந்திருக்க முடியும், ஏன் பிரதமராக கூட வந்திருக்க முடியும். ஆகவே இந்த பதவி ராஜீவ்காந்திக்கு, ராகுல் காந்திக்கு வந்தது என்பது அவர் தேடிக்கொண்டதல்ல. அவரை தொண்டர்களும் congress தலைவர்களும் வற்புறுத்தியதன் காரணமாக, மக்களுடைய மனநிலையை அறிந்து வற்புறுத்தியதன் காரணமாக அவர் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். பிரதமர் ஜனநாயக நாட்டில் யாருக்கு வேண்டுமானாலும் உரிமை இருக்கின்றது. ஆனால் ஒவ்வொருவரும் தங்களுடைய உயரத்தை உணர வேண்டும். ஜெயலலிதா அவர்கள் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கின்றார். முதலமைச்சராக இருந்து அவர் அடுத்தது நான் கவர்னர் பதவிக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் கூட உதவுவதற்கு தயாராக இருக்கின்றோம். சென்னைக்கு அருகிலே வேண்டும் என்றால் நாங்கள் பாண்டிச்சேரியிலேயே அவரை கவர்னராக்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். கடல் தாண்டி போக வேண்டும் என்று சொன்னால் அந்தமானில் கூட அவருக்கு கவர்னர் பதவி தருவதாக தர தயாராக இருக்கின்றோம். ஏன் மலையேற வேண்டும், கொடநாட்டை விட குளிராக பிரதேசம் வேண்டும் என்று சொன்னால் இமாச்சல பிரதேசத்தில் கூட நாங்கள் அவரை கவர்னராக்க முடியும். ஆனால் தன்னுடைய தகுதியை தெரியாமல் இந்த நாட்டின் பிரதமராக நான் வருவேன் வருவேன் என்று சொல்வது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. மக்கள் எள்ளி நகையாடுகின்றார்கள் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது என்னை பொறுத்தவரை தனிப்பட்ட முறையில் எந்த கூட்டணி அமைய வேண்டும் என்பதை முடிவெடுக்க வேண்டியது சோனியா காந்தி அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும். எந்த முடிவெடுத்தாலும் நாங்கள் அதற்கு கட்டுப்படுவோம், அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆனால் என்னை பொறுத்தவரையில் congress தொண்டர்களில் பெரும்பாலான congress தோழர்களை பொறுத்தவரையில், தமிழகத்தை பொறுத்தவரையில் congress, திராவிட முன்னேற்ற கழகம், விஜயகாந்த் என்ற கூட்டணி அமைந்தால் கண்டிப்பாக ஒரு நல்ல வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இருக்கின்றோம். நீங்கள் ஏன் இன்டர்நெட்டு, ஃபேஸ்புக்கு, கம்ப்யூட்ரு அது இது என்னென்னமோ சொல்கிறீங்களே, இதில் வர கருத்துக்கள் எல்லாம் வேலை இல்லா படித்து விட்டு வேலை இல்லாதவர்கள் செய்யக்கூடிய வேலை. மக்கள் என்ன கருதுகின்றார்கள் என்பது சாலைகளிலும் நாம் பஸ் ஸ்டாண்டுகளிலும் இருக்கின்ற மக்களுடைய குரலைத்தான் உண்மையான குரலாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர ஃபேஸ்புக்கில் வருவதற்கு முக்கியத்துவம் தர வேண்டும். ஆனால் அதுவே எல்லா முக்கியத்துவத்தையும் பெறக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடாது.